மானிட மேன்மையைச் சாதித்திட குறள் மட்டுமே போதுமே ஓதி நட இவ்வரிகளுக்கு உரியவர் யார்? ஈரோடு தமிழன்பன். பத்துப்பாட்டை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? இலங்கை ஜே. வி. செல்லையா. நெய்தல் திணைக்குரிய பூக்கள் யாவை? நெய்தல், தாழை, முண்டகப்பூ. துடி எந்நிலத்திற்குரிய பறை? இசை. பாலை. உழுனை, தும்பை ஆகியவற்றிற்கான புறத்திணைகளாக தொல்காப்பியர் குறிப்பிடுவது என்ன? மருதம், நெய்தல். புறப்பொருள் வெண்பா மாலையின் ஆசிரியர் ஐயனாரிதனார் குறிப்பிடும் புறத்திணைகள் எத்தனை? பனிரெண்டு. மண்ணக ஒத்தாழிசைக் கலியும் கொச்சக ஒருபோகம் இரண்டும் தெய்வத்தின் புகழ் பாடுவதற்கு வரும் இசை என்று கூறும் இலக்கண நூல் எது? தொல்காப்பியம். யாருடைய திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழ்க் கருவூலமாக உள்ளது என்று குறிப்பிடப்படுகிறது? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களை தொல்காப்பிய விதிப்படி அம்மை வகை இலக்கியங்கள் என்று கூறு கூறுபவர் யார்? நச்சினார்க்கினியர், பேராசிரியர் மயிலைநாதர். நாலடியாரின் கடவுள் வாழ்த்து பாடியவர் யார்? பதுமனார். அழகர் கோவில் என்ற நூலின் ஆசிரியர் யார்? தொ. பரமசிவம். பொடா கொடூரமும் அத்துமீறல்களும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடுதலை ராஜேந்திரன். புயலும் படகும் என்ற மொழிபெயர்ப்பு நூலின் ஆசிரியர் யார்? வீசா காண்டேகர். நாகம்மா வா என்ற சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? நீலபத்மநாபன். திரு திருவள்ளுவர் யார் என்ற நூலின் ஆசிரியர் யார்? கௌதம் சன்னா. ஒரு பூவின் மலர்ச்சியும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை. பாடலும் அப்படித்தான் என்று குறிப்பிடுபவர் யார்? ஈரோடு தமிழன்பன். முக்குணங்களுள் சத்துவம் என்பது எவற்றை குறிக்கும்? அமைதி, மேன்மை. கலன் என்ற தமிழ் சொல்லுக்கு இணையான கிரேக்க மொழிச்சொல் எது? கலயுகோய். விறகு நான் வண்டமிழே உன்னருள் வாய்த்த பிறகு நான் வீணையாய்ப் போனேனே என்கின்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? வாலி. மூன்று என்ற தமிழ் எண்ணுப் பெயருக்கு இனமான துளு மொழி சொல் எது? முசி. சான்றோர் தெளிவாரா தெளிவாக ஆராய்ந்து தெளிந்த பொருள்களை பிறருக்கு பயன்படுமாறு எடுத்துரைப்பது எவ்வகைத் துறையாகும்? பொருண்மொழிக் காஞ்சி. குளம் தொட்டு கோடு பதித்து வழி சீத்து உளம் தொட்டு உழு வயலாக்கி வளம் தொட்டு பாடுபடும் கிணற்றோடு ஒன்றிவையும் பாற்படுத்தான் ஏகும் சுவர்க்கத் தினிது என்று பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? சிறுபஞ்சமூலம். P G T R B Tamil தேர்வு வரை தினமும் ஐம்பது கேள்வி பதில்கள் நம் sun sara study YouTube சேனலில் வரும். என்னுடைய சிறு உழைப்பிற்கு உங்களின் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், ஷேர் பெரு உதவியாகவும் தூண்டுகோலாகவும் அமையும். நன்றி சகோ.